அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
இப்போ நான் வந்து என்னென்னா, நான் ஞானி ஆகணும்னு நினைக்கிறேன். அதுக்கு என்னென்னலாம் தகுதிகள்லாம் தேவையோ அது எல்லாமே நான் ஆ இருக்குங்க.
வீட்டை விட்டு வெளியே போயிடணும். அப்பா அம்மா இருக்கிறாங்களா அவங்களெல்லாம் விட்டுடணும். சொந்த பந்தத்தெல்லாம் விட்டுடணும். ரோட்டில் சுற்றணும். சொக்கா போடக்கூடாது. மான இனம் இருக்கக்கூடாது. ஞானி ஆகலாம். முடியுமா பாரு.
இப்போ முடியும்.
ஏம்மா இங்கே மாற்றாத, வீட்டில் போய் மாற்று.
மாற்றிக்கலாமா இப்போ? ம்.
இங்கே மாற்றினா யாரும் கேட்க மாட்டாங்க. உங்கள் வீட்டில் மாற்றினா உங்கள் அப்பா அம்மா ஒதிப்பாங்க.
இல்லையா, அவங்க உன் போக்கில் போயிடுறா. இப்போ நான் சுதந்திரமாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேங்க.
சுதந்திரமாக எப்போவுமே மனுஷன் வாழ முடியாது. ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். பசி எடுத்துக்கிச்சுன்னா ரோட்டில் போய் பிச்சை எடுக்கணும்னா சுதந்திரமாக எடுக்க முடியுமா? சுதந்திரமாக மனுஷன் வாயில் பேசலாம், நிஜத்தில் இருக்க முடியாது.
அது
இதில் ஞானி ஆகணும்னா இதெல்லாம் ஆகணும். எது மேலேயும் பற்று இருக்கக்கூடாது. அப்போ தான் ஞானி ஆக முடியும். எவ்வளோ படித்த?
அது விடுங்க, படிப்பு ஒரு கணக்கா? அது எவ்வளோ பேர் படிச்சுக்கிறாங்க.
எதுக்கு இப்போ என்ன படித்த?
ஆனால் படிப்பு வந்து
உன்னை மட்டும்தான் கேட்குறேன். ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் கேட்குறேன்.
அது இல்லையா,
ஊரில் இருக்கிறவங்களாம் ஞானியாக போகணுன்னா கேட்குறேன்.
படிச்சிருக்கேன்யா,
உன்னை கேட்டதுக்கு மட்டும் நீ பதில் சொல்லணும். ஊர் பற்றிலாம் பேசக்கூடாது என்கிட்ட.
படிச்சிருக்கேங்க.
எவ்வளோ படித்த?
ஒரு டிப்ளமோ வரைக்கும் அது தெரியாத நான் படிக்கணும், எல்லாரும் படிக்கணுன்றதுக்காக நானும் போயிட்டு
எதுக்கு படிச்சது? அப்போ எல்லாரும் வாழற மாதிரி வாழ கற்றுக்கு போ. சும்மா ஞானி ஆகிறது அவ்வளோ விளையாட்டு இல்லாத பிறப்பினுடைய தொடர்ச்சி வேணும். நீ ஞானி ஆகணும்னு உன் விதி இருந்ததுன்னா அதை யாரும் தடுக்க முடியாது. போ. ஏன் விதி கத்தணும். அதனால் அதை யாரும் தடுத்துடவே முடியாது. அதை யாரும் ஜெயிச்சவனே கிடையாது. அது மாதிரி நீ ஞானி ஆகணும்னு உன் விதி இருந்ததுன்னா அதை உங்கள் அப்பா உங்கள் அம்மா யாரும் தடுக்க முடியாது. நீ தானாக ஆயிடுவ. ஆனால் அந்த விதி இல்லாத நீ 1000 முயற்சி பண்ண விட தோல்வி அடைவே. ஏன்னா உலகத்தில் இருக்கிறதுலே கடினமான விஷயம் ஞான பாதையில் போகிறது தான். மீது எல்லா மனுஷனாலையும் போக முடியும். இதில் பல இன்னல்குது. மான இனம் இருக்கக்கூடாது, சூடு சொரணம் இருக்கக்கூடாது. அவனால் மட்டும்தான் இதில் போக முடியும். இதையெல்லாம் இழக்க நம்ம தயாராக இருக்கணும். அவ்வளோ கஷ்டமான பாதை. அதை போனோன்னு உனக்கு அமைப்பு இருந்துச்சுன்னா அதை யாரும் ஒரு குருவோ அப்பா அம்மாவோ சொந்த பந்தமோ தடுக்க முடியாது. தானாகவே போயிடுவேன். ஆனால் அந்த அமைப்பு இல்லாமல், அந்த விதி இல்லாமல் நீ எவ்வளோ முயற்சி பண்ணாலும் தோல்வி தான் அடைவேன். அதனால் நீ போகிற பாதையில் போய்க்கினே இருக்கணும். அது எங்கே வலிக்குதோ அது கூட போயிடும். அதை விட்டுட்டு நான் ஆகணும்னு முடிவு பண்ணிடணும். எதுக்கு ஞானி ஆகி என்ன பண்ண போகிற? ஞானி ஆகி என்ன பண்ண போகிற? சாதிக்க போகிற இந்த உலகத்தில்?
இது அவர் ஞானி இவர் ஞானின்னு பேசுகிறாங்களே, அதை கேட்டுக்குன்னு நடந்துக்குது. அதனுடைய பலன் என்ன, அது எதுக்காக நம்ம விரும்புகிறோம், நம்ம மனம் எதுக்கு அதை விரும்புது, அதெல்லாம் யோசிக்கணும். அதனால் ரொம்ப அவ்வளோ ஈஸி இல்லை, கடினமான விஷயம். போய் பார், பயணம் பண்ணி பார்.
நம்ம இந்த பாதைக்கு வந்ததுக்கப்புறம் ஏற்கனவே நம்ம இயல்பாக அந்த சிறு வயதில் பழகினவங்களோட முன்ன மாதிரி பழக முடியல, அந்த யதார்த்த நிலையோடு பழக முடியல. இந்த பாதையில் வந்ததுக்கப்புறம் பேச்சு சுருங்குது, எப்போவுமே தனிமையாக போயிருக்கணும்னு தோணுது. அதெல்லாம் ஏன் ஐயா?
உன்னை நீ அறியாத உலகத்தை அறிகிற வரைக்கும் உலகத்தோட உறவாடின.
சரி.
உன்னை நீ அறியும் போது உலகத்தை விட்டுட்டு நான் தனியாக வந்தேன், தனியாக இருப்பேன், தனியாக போக போகிறேன் அப்படின்றது தெரிஞ்சு போச்சு.
ஆ.
அதனால் மற்றவங்களோட உறவாட முடியல. மற்றவங்க எங்கன்னா கும்பல் கூடி கத்தனான்னா அங்கே நிற்க முடியல, வந்துடுறோம். ஒரு TV வீட்டில் சவுண்டாக வச்சுட்டா கேட்க முடியல. இதையெல்லாம் தனிமையே மனம் விரும்புது.
ஆ.
அப்போ அந்த தனிமையை இறைவனோட கலந்து எண்ணங்களை உருவாக்கிக்கணும். அது ஒரு நல்ல பயணம் அது.
சரி. சரிங்க.
ஏன்னா கண்டவங்க கூட சேர்ந்து கண்ட விஷயத்தை பேசி என்ன பயன் அதனால?
அது ஒன்று
உனக்கு ஒரு லாபம் இல்லை. ஆனால் தனிமையில் இருக்கும்போது நீ கடவுளை பற்றி சிந்திப்ப, உன்னை பற்றி சிந்திப்ப.
உண்மை உண்மை.
ரெண்டு பொருள் மட்டும்தான் அங்கே இயக்கத்துக்கு தேவை, மீதி விஷயங்கள்லாம் அங்கே தேவைப்படாது. அப்போ நீ தனிமையை அதிகமாக விரும்பணும், உன் மனம் அதிகமாக விரும்புது.
கண்டிப்பாக.
இது விரும்புறதுக்கு காரணம் என்னென்னா, இந்த பாதை தெரியாத போது உலகத்தோடு ஒட்டி வாழ்ந்துன்னு இருந்தோம்.
கண்டிப்பாக.
இந்த பாதை தெரிஞ்சு உண்மையை தெரியும் போது உலகத்திலேருந்து விலகி வாழணும்னு நினைக்கிறோம். நம்ம தனித்து இருக்கணும், இறைவனை நினைக்கணும், இறைவனை இதயத்தில் சுமக்கணும்.
கண்டிப்பாங்க.
அதுக்காக தான் இந்த பிரிவை ஏற்றிருக்கிறோம் அப்படின்னு வந்திருக்கிறோம்.
கண்டிப்பாக.
அப்போ இது புரியுது இப்போது. அப்போ புரியல.
கண்டிப்பாக.
புரியாத போது எல்லார் கூடவும் சேர்ந்தோம், கும்மாலாட்சம் கூத்தட்சம் பேசணும், கொண்டோம், எல்லாம் பண்ணோம். இப்போ இதை புரிஞ்ச பிறகு அதெல்லாம் வேணாம், எல்லாம் தேவையில்லாத விஷயம்.
கண்டிப்பாக.
அப்போது நம்ம ஒவ்வொன்றையாக விட்டு விலகி வரோம்.
கண்டிப்பாக.
இன்னும் பல விஷயங்கள் விலகுவோம். எப்போ விலகுவோம்? குடும்பங்களில் இருக்கிற பிரச்சனைகள், பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணோம், பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணோம், குடும்பத்துக்கு என்ன தேவையோ அதை செய்யணும். இதெல்லாம் செய்கிற வரைக்கும் அதில் சும்மா அதில் ஒட்டக்கூடாது.
புரியுது.
ஒட்டாமல் தூரம் இருந்தே செயல்கள் செய்யணும். இப்போது என்ன கூட நிறைய பேர் கேட்டாங்க, இதுனா பணம் வாங்கினா பாக்கெட்டில் வைப்பாங்க, இல்லை மடியில் வைப்பாங்க, அவர் பணம் வாங்கினா தூக்கி போடுறாரு அப்படின்ட்டு.
அது சரி.
பணத்தினுடைய விபரீதம் எவ்வளோன்னு எனக்கு தெரியும், நான் அனுபவிச்சேன் அது. ஆனால் பணம் இங்கே அவசியமாக தேவை. பணம் இல்லைன்னா இப்போ இந்த வீடியோக்கார் வீடியோ எடுக்க மாட்டார்.
அது சரி.
பணம் இல்லைன்னா இந்த மைக் வாங்க முடியாது இல்லையா? பணம் இல்லைன்னா இவ்வளோ பேர் உட்காந்து பேன் காற்றுல உட்கார முடியாது.
கண்டிப்பாங்க.
அப்போ இதுக்கு பணம் அவசியம். பணம் இல்லாத இங்கே ஒரு செயலும் செய்ய முடியாது. நீ அங்கேருந்து ஆழ்வார்பேட்டிலேருந்து இங்கே வர்றதுக்கு பஸ்ஸுக்கு நான் ஆன்மீகத்துக்கு போகிறேங்க, என்னை சும்மா ஏற்றி போங்கன்னா ஏற்ற மாட்டான்.
முடியாது முடியாதுங்க.
பணம் அவசியம். ஆனால் பணமே வாழ்க்கையாக மாறிடக்கூடாது. மாறிச்சுன்னா விபரீதமான விளைவுகள் தான் ஏற்படும். நல்ல எண்ணங்கள் தோணாது, நல்ல செயல்கள் செய்ய முடியாது. அப்போது இதெல்லாம் விட்டு நீ விலகி வரும்போது கடவுளை நாடுது மனசு அப்படின்னு நீ தெரிஞ்சுக்கணும். அதுக்காக அப்படி இருக்குது.
கிடையாது.
ஐயா இன்னொரு கேள்விங்க ஐயா. நம்ம மனிதனுடைய இறுதி யாத்திரையில் வந்து கடைசி கட்டமாக அந்த யாத்திரையை நீர்க்குடம், அந்த வாரிசு வந்து நீர்க்குடத்தை சுற்றி வராங்க. ஒவ்வொரு சுற்றுக்கும் ஒவ்வொரு ஓட்டை போட்டு அந்த தண்ணியை கீழே, அதோட தத்துவம் என்னங்க ஐயா?
ஓட்டை போடுவாங்க. முப்பொருள் இது உடலில் அடங்கி இருந்தது.
சரிங்க.
அகார உகாரம் அகாரம், சக்தி விஷ்ணு சிவம், இந்த மூணு பொருளாக இருந்து தான் இந்த உடலை இயக்குச்சு.
சரிங்க. சரிங்க.
இது மூணும் இந்த உடலை விட்டு வெளியே போச்சு. இந்த பானையிலேருந்து ஓட்டையில் தண்ணி எப்படி போதோ அப்படி அதனுடைய உயிர் போயிடுச்சு அப்படின்னு அடையாளம் காட்டுறதுக்கு தான் அந்த கொல்லி போட்டவனுக்கு மேலே குடம் வச்சு 3 ஓட்டை போட்டு அந்த ஓட்டையில் அந்த பானை நிறைய தண்ணி வச்சு அந்த தண்ணி வெளியே போய் கட்சியில் பானையை போட்டு உடைக்கிறோம்.
சரி.
இதை பொச்சிடுறேன், கொளுத்திடுறேன், இது இனிமேல் இந்த உலகத்துக்கு உபயோகப்படாது அப்படின்னு பண்ணுறோம்.
புரியுது. சரிங்க.
ஐயாவுக்கும் மொதல் ஆத்மா வணக்கம்.
ஆத்மா.
எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம். நான் மதுரையிலேருந்து வரேன். என் பேர் ரெஜிலா.
ம்
நான் 5 உபதேசம் வாங்கி பண்ணிகிட்ருக்கேன். சமாதி கட்ட இடம் வாங்க பணம்
ஆமாம்.
50,000 இருக்குங்க சார். வச்சுக்கோங்க.
நாம் இன்னும் பல விஷயங்களை அனௌன்ஸ்மெண்ட்டே பண்ணலை. ஏன்னா நமக்கு சரியான இன்னும் வழி கிடைக்கல. ஆனால் என்னைக்கா இருந்தாலும் நடக்க போகுது. கேள்விப்பட்டுட்டு இப்போ எத்தனை கொடுத்துருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னா சமாதிக்காக. சமாதிகளுக்கு இடம் வாங்குங்க, அதுக்கு என்னோட முதல் பணம் அட்வான்ஸ் கொடுத்துட்டாங்க. ஏன்னா இது இதோட போகிற விஷயம் இல்லை. சீடர்களோட குருவுக்குமான பந்தம், நம்ம ஐயாவுக்கும் நமக்குமான பந்தம், நம்ம இந்த மண்ணோட ஒரு விதை இது இங்கே வந்து விழுந்தால் மட்டும்தான் திரும்ப முளைக்காமல் போகும். வேறு எந்த மண்ணில் போய் இது விழுந்தாலும் திரும்ப திரும்ப முளைக்கும். அது வேறு எங்கேயும் முளைக்கக்கூடாதுன்னு தான் ஐயா பாடம் கொடுத்துருக்காரு. அப்போது இது எங்கே என்ன ஆனாலும் கொண்டு வந்து இங்கே எடுத்து சேர்க்க வேண்டிய வேலை இருக்குது. அதுக்கு சில விஷயங்கள்லாம் எடுத்து வச்சுருக்கோம். அது கூடிய சீக்கிரம் நடக்கும். அதுக்காக யாருக்கும் என்ன அனௌன்ஸ்மெண்ட் பண்ணலை. ஏன்னா நம்ம சில விஷயங்களை தயார் பண்ணிட்டு தான் நம்ம வந்தோம்னா தான் மரியாதையாக இருக்கும். ஏன்னா அது டிலே ஆகிடுச்சுன்னா காசு கொடுத்தவங்களுக்கு நம்ம என்ன பதில் சொல்ல முடியும்? சொல்ல முடியாதுன்னா யாருக்குமே எதையும் சொல்லாமல் தான் வச்சுருக்குறோம். ஆனாலும் அம்மா கேள்விப்பட்டுட்டு பண்ணுவீங்க, அதை முதல்ல எதுவும் கொடுத்துட்டேன், எல்லாமே நடக்கும் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இது யாருக்காக?
நன்றி.
நம்ம எல்லாருக்காகவும். நம்ம எல்லாருக்காகவும் நம்மளே ஒரு வீடை கட்ட போகிறோம். அவங்கவுங்க வீட்டை அவங்கவுங்களே கட்ட போகிறோம். இந்த வீட்டில் இன்னொருத்தர் வந்து குடியிருக்கவே முடியாது. ஏன்னா இது சொந்த வீடு. இருக்கிறதெல்லாம் வாடகை வீடு. பத்திரத்தில் மட்டும்தான் பேர் இருக்குது, வெளியே இருக்கிற வீட்டுக்கெல்லாம். அது புள்ள வந்தோடனே அவன் பேரில் எழுதிப்பான், மருமக வந்தோடனே அவன் பேரில் எழுதிப்பான். இந்த வீட்டை யாரும் உரிமை கொண்டாட முடியாது, என் வீடு அப்படின்னு அப்படியே ராஜா மாதிரி உட்காரலாம். நாம் எல்லாரும் அப்படி ஒரு நிலையை எட்டி பிடிக்கணும். அதுக்கு இறைவனும் ஐயாவும் நமக்கு
பிடிப்போம், என்ன சந்தேகம்
கண்டிப்பாம்மா, கேள்வியே வேண்டாம், கேள்விகளை தூக்கி போட்டுருவோம். முடியும், விஷம்தான் சாப்பிட்டோம், சந்தோஷமாக சாப்பிட்டு போவோம். சரிங்களா? அப்படி நம்பிக்கையோடு சாப்பிட்டா தான் விஷமே வேலை செய்யும். இல்லைன்னா விஷம் கூட வேலை செய்யாது. எனக்கு ஒன்றுமே ஆகாதுன்னா அது எங்கே வேலை செய்யும்? சரிங்களா? அதனால் ஒரு நம்பிக்கையோட இது நாளைக்கு எனக்கும் நடக்கும். ஏன்னா இது யாரோ சொல்லி யாரோ கேட்டு பண்ணுற விஷயங்கள் இல்லை. அவர் சமைச்சு அவர் சாப்பிட்டுட்டு எப்படிலாம் சுவை இருக்கும்னு நம்ம கொடுத்துருக்காரு. அப்போ நானும் சாப்பிட்டு அந்த சுவையை என்னால் அனுபவிக்க முடியும். ஆனால் உணர்ந்து செஞ்சால் அது மட்டும்தான் நம்ம பண்ணணும். அப்போ இதில் ஒரு வைராகியத்தோடு அதை புரிஞ்சு பண்ணால் கண்டிப்பாக நாளைக்கு நமக்கு நடக்கும். சொல்லுங்கம்மா.
ஐயா? திருமூலர் திருமந்திரத்துலேருந்து ஒரு பாட்டு அர்த்தம் சொன்னேன்.
சொல்லுங்கம்மா.
100ம் 60ம் 6ம் வலம் வர, 100ம் 60ம் 6ம் இடம் வர, 100ம் 60ம் 6ம் எதிரிட, 100ம் 60ம் 6ம் புகுவரே புகுவரே.
ஒருவர் புகுவர நூறும் ஆறும்
100ம் 60ம் 6ம் புகுவரே.
ஆறும் புகுவர.
ம்
இது எல்லாமே என்னென்னா இந்த 94 தத்துவங்களுக்குள்ள இப்போ சொன்ன எல்லா விஷயமும் அடங்கியிருக்குது.
சரிங்க சார்.
சரிங்களா? இப்போ நாம் பண்ணக்கூடிய பாடங்களே இந்த 96 தத்துவங்களையும் ஒன்றும் இல்லாமல் செய்கிறது தான். அப்படி ஒன்றும் இல்லாமல் செய்யும்போது மட்டும்தான் நாம் எப்படி இருப்போம்? திரும்பி குழந்த மாதிரி ஆகும். அது வரைக்கும் நம்ம குழந்தையா ஆக முடியாது. அப்போ அந்த குழந்தை தன்மையை திரும்பவும் வந்தால் மட்டும்தான் இறைவனோட சேர முடியும். ஏன்னா அவனும் மனம் இல்லாமல் பரிசுத்தமாக இருக்கிறான். சரிங்களா? அப்போ ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து எப்போ போகுவாங்கன்னா ஒன்றும் இல்லாத போகும்போது தான். திரும்பி அது எங்கே ஆறணும்? படிப்படி அது ஆறாக மாறணும். ஆறானா இருந்ததுன்னா இந்த ஆதாரத்தில் ஊடு வழியாக போய் ஒன்றும் இல்லை, வெட்ட வெளியில். வெட்ட வெளின்றது 6 ஆதாரமும் இந்த உடலுக்குள்ளே இருக்குது. இந்த உடலுக்குள்ளே தான் 96 தத்துவங்கள் இருக்குது. ஆனால் நீ இது கடந்து போகணும். இந்த 6ஐ முதலாக வச்சுட்டு 7வது இடமான சகசிராரம் நீ மேலே ஏறி நின்னால் அப்போ அதுக்கு பேர் என்னது? வெட்ட வெளி. அங்கே தான் எல்லாம் ஒன்று சேரும். இந்த உடலுக்குள்ளே இருக்கிற 96க்குள்ளே தான் நம்ம விளாடுவோம். இதை கடந்தால் மட்டும்தான் ஜீரோன்ற அந்த ஒரு விஷயத்தில் போய் சேரும். அந்த ஜீரோவுக்கு தான் எல்லாமே இருக்குது. அந்த ஒன்றும் இல்லாத ஒன்றுக்குள்ளே இருந்து தான் இவ்வளோ விஷயமும் இறங்கி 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 வந்திருக்கு. அப்போ நம்ம என்ன பண்ணோம்? ஒரு விதையிலேருந்து ஒரு மரம் மாதிரி வந்துட்டோம் இந்த 96 தத்துவமாக. இப்போ நாம் என்ன பண்ணணும்? ஒரு ஒரு கிளையாக கழிச்சு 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 திரும்பவும் அந்த விதைக்குள்ளே புகுந்தா எவ்வளோ பெரிய சாதனையாக இருக்கும். அதுதான் நம்ம கொடுக்கக்கூடிய பாடம். அதை தான் திருமலர் ஐயா சொல்கிறாங்க.
ஆ சரிங்க சார். ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார். நன்றி.
இந்த அழுகணி சித்தர் வந்து முத்து முகமுடியோ அந்த பாட்டில் வந்து 10ஆம் இதழ் பரப்பி அப்படின்னு சொல்கிறாரு.
ஆமாம்
51 அச்சரம் சொல்கிறீங்களா சார்?
ஆமாம்
அப்போ வந்து ஆக்ஞ சக்கரத்தில் வந்து 3 இதழ் சொல்கிறீங்க, அதுக்கு இதுக்கு என்ன சாமி வித்தியாசம்?
ஆமாம். ஆதாரம் ஆறும் 51 அச்சரமும் அப்படின்னு வரும்.
ஆமாம்.
ஆதாரம் ஆறும், அந்த ஆதாரத்துக்குள்ளே தான் 51 அச்சரம் இருக்குது. சரிங்களா? மூலாதாரத்துக்குன்னு ஒரு அச்சரம், அது 4 இதய தாமரை. அடுத்து சுவாதிஷ்டானம் வந்தோம்னா 6 இதய தாமரை.
6 இதழ்,
அடுத்து மணிப்பூரகம் வந்தோம்னா 10 இதய தாமரை.
14,
அடுத்து அநாகதம் வந்தோம்னா 16 இதய தாமரை.
16, 8.
அந்த மாதிரி ஒரு ஒரு இடத்துக்கும் ஒரு ஒரு தாமரை. அப்போது ஆக்னைன்னு ஒன்று வந்தோம்னா 3 இதய தாமரை. அப்போ 51 அச்சரம் அங்கே வந்து நிற்கும். இந்த 51 அச்சரத்தில் நம்ம ஒன்று சேர்த்தோம்னா ஒரு ஆரமாக வரும். அது எந்த ஆரமாக வரும்னா இந்த மூச்சு தான் ஆரமாக வரும். அப்போ இந்த ஒன்று சேர்த்த மூச்சு தான் இந்த புருவ மையத்தில் போய் குத்தும்.
ஆ
அந்த குத்துறதுக்கும் பாடம் இருக்குது. இது இங்கேருந்து தான் வெளியே பயணம் பண்ணும், வேறு வாசல் இதுக்கு கிடையாது. சரிங்களா?
சரி.
அதுதான் நம்ம சொல்கிறாங்க.
ஆ சரி, நன்றி சார். நன்றி. அப்புறம் இது சூட்சுமன்னா சொல்ல வேணாம் சாமி.
ம்
ஐயா வந்து ஆசீர்வாதம் பண்ணுவார்ல, ஆதாரம் எல்லாம் தூண்டி ஆசீர்வாதம் பண்ணிட்டு வாயில் வச்சு இப்படி வச்சுட்டு இப்படி ஆசீர்வாதம் பண்ணி இப்படி வைப்பார்ல, அது என்னங்க?
ஆமாம்.
அது எதுவும் சூட்சுமம் இருக்கா சார்?
அதாவது ஐயா வந்து கையை வச்சு தடவிக்கிட்டே வந்து நெத்தி போட்டில் கை வச்சு உச்சியில் கை வச்சோம் ஆசீர்வாதம் பண்ணுவார். ஏன் அப்படி பண்ணுவார்னா, முன்னெல்லாம் சீடர்களுக்கு மட்டும்தான் பண்ணுவார், பொதுமக்களுக்கு பண்ண மாட்டார். ஏன் சீடர்களுக்கு மட்டும் பண்ணாருன்னா, பாடம் வாங்கிட்டாங்க, விதி வசத்தால் பாடம் பண்ண முடியாத சூழ்நிலை வரும். அவங்க நல்லா உழைக்கிறாங்க, ஆனால் அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய பலன் கிடைக்கல. ஏன்னா உடல் ரீதியாகவும் அந்த சக்கரத்திலே தடைகள் இருக்கலாம். அப்போ ஐயாவோட கரம்பட்டு அதை தடையினே வந்து அதை ஆக்டிவேட் பண்ணார் சொன்னால் அவங்க உடலில் ஏதாவது தடைகள் இருந்தால் அது அன்னைக்கு நிவர்த்தி ஆகும்.
சரி ஆ சரி.
புரியுதுங்களா? இது சீடர்கள் மட்டும்தான் அப்படின்னு இருந்தது போய் என்னை நம்பி வரான். அவரே ஒரு இடத்துல சொன்னார், கொஞ்சம் காலம் வரைக்கும் உலகம் முழுக்க இருக்கிற என்னுடைய சீடர்களுக்கு ஆத்ம வணக்கம்னாரு. இது கொஞ்ச காலம்தான். அதே குருநாதர் உலகம் முழுக்க இருக்கிற என்னுடைய சீடர்களுக்கும் என்னுடைய பக்தர்களுக்கும் ஆத்ம வணக்கம். அப்போ அவருக்கு தெரியுது, பாடம் வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தால் கூட நான் சொல்லக்கூடிய வார்த்தை ஒவ்வொன்றுத்தையும் அவங்க நடைமுறை வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தி வராங்க. நிறைய பேர் சொல்கிறாங்க, சாமி உங்களை பார்க்கல, நீங்கள் எங்கே இருக்கிறீங்க தெரியாது, ஆனால் நீங்கள் என்ன சொன்னீங்களோ அதெல்லாம் என் வாழ்க்கையில் ஃபாலோ பண்ணுறேன். அப்போ அவங்களுக்கு பேர் என்னது? பக்தர்கள். அப்போ அந்த மாதிரி பக்தர்களும் என்னை நம்பி வந்தால் நான் ஏதாவது பண்ணணுமே, அவங்களுக்கு நான் காசாக கொடுக்க முடியும். அவங்களுக்கும் ஆசீர்வாதம் பண்ணார். ஏன்னா அவங்களுக்கும் சில தடைகள் இருக்குது. இதை ஆக்டிவேட் பண்ணுறது மூலிமா தடையை மாற்ற முடியாது, ஆனால் அதை தைரியமாக ஃபேஸ் பண்ணக்கூடிய சக்தி அவங்களுக்கு கிடைக்கும். புரியுதுங்களா? அதைத்தான் ஐயா ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புகிறார் எல்லாருக்குமே.
நன்றி சார்.
அப்புறம் இந்த கோயிலுக்குள்ளே போனால் ஆம்பளைகள் வந்து சட்டை போடாமல் போகணும் அப்படின்னு அது எதனால்?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது எது?
இதெல்லாம் ஒரு சில கோயில் இருக்குமா.
ம்
இப்போ நாம் கூட வந்தால் உபதேசம் வாங்கினா வெள்ளை ட்ரெஸ் தான் போடணும். ஆனால் மற்றவங்க வரவங்களாம் எப்படி ஒன்றா வரலாம். அப்போ இது யாருக்கு ஒரு கட்டுப்பாடு வேணும். ஒரு இடம்னா அந்த கட்டுப்பாடோடு இருந்தால் மட்டும்தான். கட்டுப்பாடை தளர்த்த தளர்த்த என்ன ஆகும்னு சொன்னால் அது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பாரம்பரியத்துலேருந்து நழுவி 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 வெளியே போயிடும்.
ம் சரி
சரிங்களா? இப்போவே நாம் என்ன பண்ணோம், முன்னெல்லாம் செக் பண்ணுறதே கிடையாது. இப்போ கம்பல்சரி எல்லோரும் செக் பண்ணி நாம் கரெக்டாக இருக்கிறாங்கன்னு சொன்னதுக்கப்புறம் தான் பாடமே கொடுக்குறோம். அப்போ இங்கே ஒரு கட்டுப்பாடு கொண்டு வரோம். யாருக்காக அப்படின்னா அவங்களுக்காக தான். புரியுதுங்களா? அவங்க நல்லா இருக்கணுன்றதுக்காக நாம் சில விஷயங்கள். அப்போது கட்டுப்பாடு அவசியம். திருச்செந்தூர் கோயில் போட்டிங்கன்னா யாரும் மேலாடை போடக்கூடாது, ஆண்கள் யாரும் மேலாடை போடக்கூடாது, வெறும் உடம்போட தான் போகணும். குருவாயூர் கோயில் போனாலும் நீ அப்படி தான் போகணும். புரியுதுங்களா? இது அந்த கோயிலுக்கான ஒரு விதி. நான் போவேன், என் வீட்டில் இப்படி தான் இருந்தேன், அங்கே போவேன் நான் அப்படி தான் இருப்பேன்னா அது இல்லை. எங்கே போகிறோமோ அங்கே அதுவாக மாறணும்.
சரி
அதுவாக மாறக்கூடிய எல்லாரும் அங்கே ஏற்றுப்பாங்க. புரியுதுங்களா? நாம் இங்கே கூட என்ன சொல்கிறோம், யாரும் ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்காதீங்க. இங்கே நீங்கள் பேசக்கூடிய ஒரே ஒரு தெய்வம் குருநாதர் கிட்ட மட்டும்தான். அப்போ இங்கே வந்து நீங்கள் அதை பாடம் பண்ணீங்கன்னா நீங்களும் அவரும் தான் பேசின்னு இருப்பீங்க. இங்கே வந்தவங்க கூட யார்கிட்டையும் பேச வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ இங்கே ஒரு கட்டுப்பாடு நம்ம சொல்கிறோம். இந்த கட்டுப்பாடை இவங்க ஃபாலோ பண்ணாங்கன்னா இப்போ நம்ம சொன்ன விஷயத்த அவங்க அனுபவிப்பாங்க. அப்போ கட்டுப்பாடுகள் தேவை. அது ஒரு சாஸ்திரமாக சொல்லியிருக்கிறாங்க, அதை நம்ம ஃபாலோ பண்ணி தான் ஆகணும்.
சரிங்க சார். ரொம்ப நன்றி சார்.
நல்லது நல்லது. ஆத்மா வணக்கமா.